மன அழுத்தம் என்பது நம்மில் பெரும்பாலானவர்கள் எதிர்கொள்ளும் ஒரு பொதுவான உணர்வு. இது நம்மை உடல் மற்றும் மன ரீதியாக பாதிக்கிறது. மன அழுத்தத்தை எதிர்கொள்ளும் போது நாம் நம்பிக்கையையும் ஊக்கத்தையும் பெற வேண்டியது அவசியம். இந்த பதிவில் மன அழுத்தத்தை எதிர்கொள்ள உதவும் பத்து சிறந்த மேற்கோள்களை பார்க்கலாம். One. The mind is everything. What you think, you become. பூத்த மனதுதான் எல்லாமே. நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதுவாகவே நீங்கள் ஆகிறீர்கள். புத்தர். இரண்டு. மூன்று சொற்களில் எனக்கு மூன்று வார்த்தைகள் உள்ளன. அவை என்னை பற்றி எனக்கு கற்றுக் கொடுத்திய எல்லாவதும் அது நீடிக்கல் செய்கிறது. ராபர்ட் ஃப்ராஸ்ட். மூன்று வார்த்தைகளில் நான் வாழ்க்கையை பற்றி கற்றுக்கொண்ட அனைத்தையும் சுருக்கமாக சொல்லலாம். இது தொடர்கிறது. ரோபர்ட் ஃப்ரோஸ்ட். மூன்று. வாழ்வின் மிகப்பெரிய பெருமை வீணாக விழுந்து போகாமல் அல்லது விழுந்து போனதும் எங்கள் அனைத்தும் உயர்ந்து வருவது பெருமை. நெல்சன் மண்டேலா. வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி ஒருபோதும் விழாமல் இருப்பதில் இல்லை, மாறாக நாம் விழுந்த ஒவ்வொரு முறையும் எழுந்திருப்பதிலேயே உள்ளது. நெல்சன் மண்டேலா. நான்கு. மகிழ்ச்சி நம்மை பற்றி நம்மை பெருக்கும் தெரியும். அரிஸ்டாட்டில். மகிழ்ச்சி நம்மை பொறுத்தது. அரிஸ்டாட்டில். ஐந்து. நம்புங்கள், நீங்கள் முடிந்து இருக்கிறது. தியோடர் ரூஸ்வெல்ட். நீங்கள் முடியும் என்று நம்பினால் நீங்கள் பாதி வழியை கடந்து விட்டீர்கள். தியோடர் ரூஸ்வெல்ட். ஆறு. ஒருவர் உங்களுக்கு நிர்ணயம் செய்ய வேண்டியது ஒருவர் உங்களுக்கு நிர்ணயம் செய்ய வேண்டியது உங்கள் தான் என்று உங்கள் முடிவு செய்ய வேண்டியது. ரால்ஃப் வால்டோ எமர்சன். நீங்கள் ஆக வேண்டிய ஒரே நபர் நீங்கள் ஆக முடிவு செய்யும் நபர்தான். ரால்ஃப் வால்டோ எமர்சன். ஏழு. இது எப்போதும் நேரம் தாண்டாமல் நீங்கள் நீங்கள் இருக்க முடியும். ஜார்ஜ் எலியட். எங்கள் நம்பிக்கையை விட அதிகமான ஆயுதம் தப்பித்தல் நமது தன்மையை தேர்ந்து கொள்ளும் திறமையாகும். வில்லியம் ஜேம்ஸ். மன அழுத்தத்திற்கு எதிரான மிகப்பெரிய ஆயுதம் ஒரு எண்ணத்தை மற்றொரு எண்ணத்திற்கு மேல் தேர்வு செய்யும் நம் திறன்தான். வில்லியம் ஜேம்ஸ். ஒன்பது. நீ நினைக்கிறாய் என்னை விட பலவீனமானவர், நீ தெரிந்து கொள்ளாத திறமையுள்ளவர், நீ நினைக்கிறாய் என்னை விட அதிகம் செய்ய முடியும். ராய் டி பெனட். நீங்கள் நினைப்பதை விட துணிச்சலானவர், உங்களுக்கு தெரிந்ததை விட திறமையானவர் மற்றும் நீங்கள் நினைப்பதை விட அதிகமாக செய்யக்கூடியவர். ராய் டி பெனட். பத்து. சிறந்த வழி எப்போதும் மூலம் வழியே இருக்கும். ராபர்ட் ஃப்ராஸ்ட். வெளியேறும் சிறந்த வழி எப்போதும் உள்ளேயே இருக்கும். ரோபர்ட் ஃப்ரோஸ்ட். இந்த மேற்கோள்கள் நமக்கு உத்வேகம் அளித்து மன அழுத்தத்தை எதிர்கொள்ளும் சக்தியை தருகின்றன. இந்த மேற்கோள்களை தினமும் படித்து அவற்றின் அர்த்தத்தை நம் வாழ்க்கையில் செயல்படுத்த முயற்சிப்போம். மன அழுத்தத்தை எதிர்கொள்ளும் போது நாம் தனியாக இல்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எனவே பிறரிடம் உதவி கேட்க தயங்காதீர்கள்.